எழில் அவனோட அழகான மிதிவண்டியில ஆனந்தமா பள்ளிக்கு வந்துட்டு இருக்கான். ஆனா அங்க ராகுலோ மத்த பசங்க கிட்டலாம் வம்பு இழுத்துட்டு இருக்கான். எழில் வந்ததும் அவன் மிதிவண்டிய வாங்கி அதை சேதப்படுத்தி தூர போடுறான். எழில் சோகமா வகுப்பறைக்கு போறான். இடைவேளை அப்போ ராகுல் கல் தடுக்கி கீழே விழுந்து காயப்படுறான். இத சுத்தி நின்று பார்த்த மத்த பசங்க எல்லாரும் நம்மளை எவ்வளவோ கொடுமைப்படுத்தினானே, இவனுக்கு இது நல்லா வேணும்னு அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனா எழில் பதறி ஓடி வந்து அவனுக்கு உதவி செய்யறா. அவன் காயங்களுக்கெல்லாம் மருந்து போடுறான். இப்போதான் ராகுலுக்கு அவன் பண்ண தப்பெல்லாம் புரியுது. வெக்கப்பட்டு தலகுனிறான். இததான் நம்ம திருவள்ளுவர் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று இன்னா செய்யாமை அதிகாரத்தில் கூறியுள்ளார்.